அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. நபி வழியில் உங்களுடைய உம்ராவை நீங்கள் செய்வதற்கு அல்ஹக் உம்ரா சர்வீஸை தொடர்பு கொள்ளுங்கள். அழகிய உபசரிப்புடன் மன நிறைவான உம்ரா செய்வதற்கு அல்ஹக் உம்ரா சர்வீஸை தொடர்பு கொள்ளுங்கள். புகாரிலே முன்னூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தமது மனைவியுடன் நபி அவர்கள் இஃதிகாஃப் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கிருந்தார்கள்? பள்ளிவாசலிலே இஃதிகாஃப் இருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய மனைவியோடு இஃதிகாஃப் இருந்தார்கள் என்றால் பள்ளிவாசலிலே மனைவிகளும் இஃதிகாஃப் இருந்தார்கள் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். மேலும் பைஹக்கியிலே எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெண்கள் வீட்டில் இஃதிகாஃப் இருப்பது ஃபித்அத், நூதன வழி பழக்க வழக்கம் என்பதை இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அருமை சகோதரர்களே, புகாரிலே இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் இஃதிகாஃப் இருப்பார்கள். சுபுகு தொழுததும் இஃதிகாஃப் இருக்கும் இடத்திற்கு சென்று விடுவார்கள். அவர்களிடம் இஃதிகாஃப் இருப்பதற்கு நான் அனுமதி கேட்டேன், எனக்கு அவர்கள் அனுமதி அளித்தார்கள். அங்கே நான் ஒரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டேன். இதை கேள்விப்பட்ட ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டார்கள். இதனை கேள்விப்பட்ட ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் மற்றொரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை தொழுகையை முடித்துவிட்டு திரும்பி பார்க்கக்கூடிய நேரத்தில் நான்கு கூடாரங்கள் அங்கே இருந்தது. இவை என்ன என்று கேட்கப்பட்ட போது அவர்களுக்கு விவரம் கூறப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு செய்வதற்கு நற்செயல் புரியும் எண்ணம்தான் இவர்களை தூண்டியதா? இவர்கள் நன்மையைத்தான் நாடுகின்றார்களா? இவற்றை நான் காண முடியாதவாறு அகற்றுங்கள் என்று சொன்னவுடன் அவை அகற்றப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடம் ரமலானில் இஃதிகாஃப் இருக்காமல் சவ்வால் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருந்தார்கள். இங்கே ரெண்டு விஷயம் புலப்படுகிறது. ரமதான் அல்லாத மாதத்திலும் இஃதிகாஃப் இருக்கலாம். அதை போல பள்ளிவாசலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய நான்கு மனைவிகளும் இஃதிகாஃப் இருந்தார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு தன்னுடைய அறைக்கு சென்ற நேரத்திலே நான்கு மனைவிகளும் தனித்தனியாக கூடாரங்களை அமைத்து கொண்டு தங்கினார்கள். அதை காலையிலே பார்த்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நன்மைக்காகத்தான் நீங்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள், ஆகவே இதையெல்லாம் அகற்றுங்கள் என்ற ஒரு செய்தியும் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் இஃதிகாஃப் இருப்பது பள்ளிவாசலில்தான் இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே பள்ளிவாசல் சில பள்ளிவாசல் பெண்களுக்காக இஃதிகாஃப் இருப்பதற்கு இடம் ஒதுக்கின்றார்கள். சில ஊர்களிலே ஒதுக்கப்படாமல் இருக்கின்றது. அவர்கள் வீட்டில் இறுதி பத்து நாட்களிலே நல்ல நல்ல அமல்களை செய்து இரவு முழுவதும் இபாதத்துகளிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பிருந்தால் அடுத்தடுத்த வருடங்களிலே உங்களுடைய ஊர்களிலும் அதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒன்றை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தரட்டும்.